நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒரு பிச்சைக்காரன் தினமும் ஆலயத்தின் வாசலில் பிச்சை எடுத்து உணவறிந்து வந்தான். அப்போது அந்த ஆலயத்தின் ஒரு மகான் வந்தார். அவரை பார்த்த பிச்சைக்காரன், சாமி, என் வாழ்க்கை கடைசி வர இப்படி தான் இருக்குமா என்று கேட்டான் அந்த பிச்சைக்காரன். அதற்கு சாமியார், அது உன் தலையில் எழுதிய விதி, உன் கடைசி வாழ்நாள் வரை இப்படி தான் இருக்கும் என்றார் அந்த மகான். பிச்சைக்காரன், சாமி, என் தலைவிதி மாறாதா? மாற நான் என்ன செய்யணும் என்று கேட்டான் அந்த பிச்சைக்காரன். அதற்கு சாமியார், நீ புத்தரை பார்த்தால் உன் தலையில் எழுத்து மாற வாய்ப்பு உள்ளது என்று அவர் போய் சொன்னார். பிச்சைக்காரன் புத்தரை பார்க்க புறப்பட்டான். வெகு நேரம் ஆகியதால் இரவு ஓய்வெடுக்க ஒரு செல்வந்தர் வீட்டின் கதவை தட்டி, ஐயா, இன்று இரவு இங்கே தங்கி ஓய்வெடுக்க அனுமதிக்குமாறு கேட்டான் அந்த பிச்சைக்காரன். செல்வந்தர், நீ எங்கு செல்கிறாய் என்று கேட்டார். அதற்கு பிச்சைக்காரன் நடந்ததை சொல்ல, செல்வந்தரும் அவர் மனைவியும் எங்களுக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். பிச்சைக்காரன் என்ன உதவி வேண்டும் என்று கேட்டான். அதற்கு செல்வந்தர் அவர் மனைவியும், எங்களுக்கு ஒரு பெண் உள்ளது, அவள் பிறவி ஊமை, அவள் எப்போது பேசுவாள் என்று புத்தரிடம் கேட்டு எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். அதற்கு பிச்சைக்காரனும் சம்மதித்து இரவு ஓய்வெடுத்து விட்டு காலையில் புறப்பட்டான் பிச்சைக்காரன். வெகு நேரம் கடந்த பின் ஒரு பெரிய மலை வந்தது. அதை கடக்க முடியாமல் இருந்த நேரத்தில் ஒரு மந்திரவாதி அங்கு வந்தார். அவர் பிச்சைக்காரனுக்கு, இந்த மலையை என் மந்திர கோலால் மூலம் உன்னை கடக்க வைக்கிறேன், நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்றார் அந்த மந்திரவாதி. பிச்சைக்காரனும் என்ன உதவி என்று கேட்க, மந்திரவாதி, நான் ஐநூறு ஆண்டுகளாக முக்தி அடையாமல் உள்ளேன், நீ புத்தரிடம் என் முக்திக்கு என்ன வழி என்று கேட்டு சொல்ல வேண்டும் என்றார் அந்த மந்திரவாதி. அதற்கு பிச்சைக்காரனும் சம்மதம் தெரிவித்தான். மந்திரவாதி மலையை கடந்து பிச்சைக்காரனை விட்டு சென்றார். மீண்டும் நடக்க ஆரம்பித்தான் பிச்சைக்காரன். அப்போது ஒரு ஆறு வந்தது. இந்த ஆற்றை கடந்தால்தான் புத்தர் இருக்கும் இடத்திற்கு செல்ல முடியும். ஆனால் ஆற்றை எப்படி கடக்க முடியும் என்று யோசித்தான். யோசித்த நேரத்தில்தான் ஆற்றிலிருந்து ஆமை வந்தது. அது பிச்சைக்காரனிடம் விசாரித்தது. அதுவும், நான் உனக்கு உதவி செய்கிறேன், பதிலுக்கு நீ புத்தரிடம் எனக்கு பறக்கும் சக்தி வேண்டும் என்று, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு சொல் என்றது அந்த ஆமை. பிறகு அந்த ஆமை ஆற்றை கடந்து பிச்சைக்காரனை விட்டது. பிச்சைக்காரனும் ஒரு வழியாக புத்தர் இருக்கும் இடத்திற்கு வந்தடைந்தான். புத்தரை பார்த்து ஆசி பெற்றான் அந்த பிச்சைக்காரன். புத்தர், என்னிடம் இருந்து உனக்கு வேண்டியதை கேள் என்றார். ஆனால் மூன்று கேள்விதான் கேட்க வேண்டும் என்றார் புத்தர். பிச்சைக்காரன் யோசனை செய்தான்.
நாம் நான்கு கேள்வி கேட்க வேண்டும், புத்தரோ மூன்று தான் கேட்க வேண்டும் என்றார். என்ன செய்வதென்று புரியாமல் யோசனை செய்தான் பிச்சைக்காரன். சற்று நேரத்தில் ஒரு யோசனை வந்தது. நாம் பிச்சை எடுத்து நம் காலத்தை ஓட்டி விடலாம், ஆனால் அந்த மூன்று பேர்களின் பிரச்சனையாவது தீரட்டும் என்று பிச்சைக்காரன் எண்ணினான். மூன்று பேரின் பிரச்சனை புத்தரிடம் சொல்லி அதன் தீர்வையும் தெரிவித்து கொண்டு திரும்பி வந்தான் அந்த பிச்சைக்காரன். முதலில் ஆமை என் கேள்விக்கு புத்தர் என்ன சொன்னார் என்று கேட்டது. அதற்கு பிச்சைக்காரன், உன் ஓட்டை நீ கலட்டி எறிந்தால் உனக்கு பறக்கும் சக்தி வரும் என்றான். உடனே ஆமை தன் ஓட்டை கலட்டி பிச்சைக்காரனிடம் கொடுத்துவிட்டு பறந்து சென்றது ஆமை. அந்த ஓட்டில் பவளமும் முத்துக்களும் இருந்தது. அதை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான் பிச்சைக்காரன். மந்திரவாதியை பார்த்தான் அந்த பிச்சைக்காரன். உன் முக்திக்கு நீ செய்ய வேண்டியது அந்த மந்திரக்கோலை விட வேண்டும் என்றான் அந்த பிச்சைக்காரன். மந்திரவாதி அந்த மந்திரக்கோலை பிச்சைக்காரனிடம் கொடுத்துவிட்டு முக்தி அடைந்தார். மீண்டும் புறப்பட்டு செல்வந்தரை சந்தித்தான். செல்வந்தரிடம், உன் மகள் எப்போது அவள் மனதிற்கு பிடித்தவனை பார்க்கிறாளோ அன்று அவள் பேசுவாள் என்றான் பிச்சைக்காரன். மாடியிலிருந்து இறங்கிய செல்வந்தரின் மகள், அப்பா, இவர்தானே அன்று இரவு வந்தது என்று கேட்டாள். செல்வந்தர் தன் ஒரே மகளை பிச்சைக்காரனுக்கு மணமுடித்து வைத்தாள். அன்று முதல் அவன் ஒரு செல்வந்தர் மட்டுமல்ல, மந்திரக்கோல் இதை தவிர பவளம் முத்துக்களும் அழகான மனைவி அமைந்து சந்தோஷமாக வாழ்ந்தான் அந்த பிச்சைக்காரன். இந்த கதையின் மூலம் நாம் அறிவது என்னவென்றால், நமக்காக கடவுளிடம் வேண்டுவதை விட பிறர் நலனுக்காக வேண்டினால் நம் துயரமும் பிறரின் துயரமும் மறந்துவிடும். அதேபோல் கடவுளிடம் நம் தலையில் எழுதிய விதியை அவரால் மட்டுமே மாற்ற எழுத முடியும். நம்மால் விதியை மாற்ற முடியும் என்று எண்ணி வீதிக்கு வராமல் இருந்தால் போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.